இனியவர்களே, மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிற அறமலைப்பள்ளி சமணப்பள்ளி இருக்கக்கூடிய கருங்காலக்குடி என்கிற கிராமத்திலே நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். சென்னை மதுரை சாலையிலே இந்த கருங்காலக்குடி கிராமம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கருங்காலக்குடி கிராமத்தினுடைய அறமலை பள்ளியாக இங்கே ஒரு அருகத்திருமேனி ஒன்று புடைப்பு சிற்பமாக உருவாக்கப்பட்டிருக்கிற காட்சியை இங்கே ஒரு பாறையிலே வெட்டப்பட்டிருக்கிற காட்சியை நீங்கள் காணலாம். இந்த அறமலை பள்ளியில்தான் முதன் முதலாக தமிழ் பிராமி கல்வெட்டு கண்டறியப்பட்டதாக தொல்லியல் துறையின் மூலமாக அறியப்படுகிற செய்திகள் மூலமாக கி மு மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு ஒன்று இங்கே இருப்பதை இங்கே நீங்கள் காட்சிப்படுத்துவதை காணுகிறீர்கள். அதற்கு மேலேயே அதை அழிக்கிற வகையிலே இங்கே ஒருவர் தன்னுடைய பெயரை கிறுக்கி அந்த தொன்மையை அழித்திருப்பதை நீங்கள் அதற்கு மேலாக காணலாம். இந்த தொன்மையான மலை இங்கே தூய தமிழ் சமண துறவியர்கள் உறைந்ததற்கான பள்ளியாக இங்கே மழை நீர் உள்வராமல் இருப்பதற்கான கரடுகள் வெட்டப்பட்டிருப்பதையும், மழைக்காலங்களிலே உள்ளே இந்த குகைக்குள்ளாக தண்ணீர் வராமல் இருப்பதோடு இங்கே கல் படுக்கைகள் உருவாக்கப்பட்டு தூய துறவியர்கள் இங்கே அறமுறைத்ததற்கான சான்றுகளும், அவர்கள் மருத்துவ தானம் செய்ததற்காக சில இடங்களிலே இங்கே மருந்து குழிகளும் கூட காட்டப்பட்டிருப்பதை நீங்கள் காணுகிறீர்கள். நான்கு விதமான தானங்களாக அன்னதானம், அறிவு தானம், மருத்துவ தானம், அஞ்சினார்க்கு புகலிட தானம் என்கிற நான்கு தானங்களை சமண துறவியர்கள் இந்த மலையிலே செய்திருப்பதனுடைய சான்றையும் நீங்கள் காணலாம். கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படுகிற அருமையான ஒரு அருகத்திருமேனி அது உருவாக்கப்பட்ட காலம் குறித்த செய்தியோடு இங்கே காட்டப்பட்டிருப்பதையும், கருங்காலக்குடி சென்னை மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலே இருந்து கொண்டிருக்கிற அறமலை பள்ளியாக தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை சமீபமாக இதை பாதுகாக்கப்பட்ட ஒரு நினைவு சின்னமாக சுற்றிலும் கம்பிவேலி அமைத்து பாதுகாத்திருக்கிறார்கள். வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது நீங்களும் அவசியம் ஒரு முறை இந்த அறமலை பள்ளிக்கு வாருங்கள். தொன்மையை, சமணத்தை காப்பதற்கான வழிகளை இணைந்து முன்னெடுப்போம்.
இவர்களே, இந்த அறமலை பள்ளி இரண்டு அடுக்குகளாக தரைதளம் முதல் தளம் என்று சொல்லப்படுகிற வகையிலே தரைதளத்திலேயும் கீழே துறவியர்களுக்கான படுக்கைகள் இருப்பதைப் போல் மேலேயும் அங்கே துறவியர்களுக்கான கல் படுக்கைகள், மருந்து குழிகள் உள்ளிட்ட சான்றுகள் இங்கே கருங்காலக்குடி அறமலை பள்ளியிலே இருந்து கொண்டிருக்கின்றன. இயற்கையாக அமைந்த அந்த பாறை, அந்த பாறைக்கு கீழாக வழக்கமான அளவை விட சற்று அளவு பெரியதாக இருந்து கொண்டிருக்கிற இந்த கல்படுக்கை ஆச்சாரியருக்காக உருவாக்கப்பட்டதான தகவலோடு இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே கீழே தமிழ்
வட்டு வட்டெழுத்து.
தமிழ் எழுத்துக்கள் வட்டெழுத்து உருவான காலத்திலே உண்டான கல்வெட்டுகள் இங்கே காட்டப்பட்டிருப்பதை நீங்கள் காணுகிறீர்கள். பாறை சற்று சரிந்துவிட்ட காரணத்தினால் அதை முழுமையாக காண வாய்ப்பில்லை. அந்த பக்கத்திலும் படுக்கைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. சமணத்தினுடைய சான்றுகள் இந்த கருங்காலக்குடி அறமலை பள்ளியில் கீழேயும் மேலேயும் இரண்டு பகுதிகளிலே இருந்து கொண்டிருக்கிற காட்சியை நீங்கள் இங்கே ஒரு முறை வருகை தருகிற பொழுது அறிவதற்கான சாத்தியங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. இயற்கையான மலை, புகை, படுக்கைகள். இந்த பாறை சரிந்ததனால் அங்கே படுக்கைகள் முழுமையாக அறிய இயலாத நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றன. கருங்காலக்குடி சமணமலை பள்ளி எளிமையாக எல்லோரும் ஏறுகிற வகையிலே, காணுகிற வகையிலே மிகவும் குளிர்ச்சியான இதமான சூழலோடு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிற இந்த அறமலை பள்ளிக்கு நேரமும் வாய்ப்பும் கிடைக்கிற பொழுது வாருங்கள் நீங்களும் என அன்போடு அழைக்கின்றோம்.